ஒரு மழை மழையில நாங்கள்லாம் ஸ்விம்மிங் போடுவோம். இதெல்லாம் மழை பெய்யுதுன்னு என் கஸ்டமரு பின்னாடி நடந்து வர மாட்டான். கார் எடுத்துன்னு வந்து என்னை பிக்கப் பண்ணுன்றான். முன்னாடி ஒருத்தன் நடந்து போயின்னுக்கிறான் போல. அவன் கேப் போட்டுறனால நடந்து போய்ட்றான். எப்படி போயிட்டு பாருங்க மழை. இப்போ தாங்க தலை நம்ம விஜய் வந்து விஜய் சார் வந்து இந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு கிளம்பிட்டார் போல இருக்கு. ஓகேங்களா? மழையிலே நாங்கள்லாம் வீடியோ எடுப்போம். ஹோட்டலில் பதிமூணு டேபிள் இருக்குது. சப்ளையரே வந்து மூணு நாலு பேர் தாங்கிறாங்க. எவ்வளோ தான் ஷேர் பண்ணுவாங்க சொல்லுங்க பாப்போம். சர்வீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ச சர்வீஸ் பண்ண முடியாத அவங்களே தவிக்கிறாங்க. அதாவது ரெண்டு மீல்ஸுக்கு சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர் ஒரு இது தான் வச்சாங்க. அதே ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. நான் பிரியாணி சாப்பிட்டு தப்பிச்சிட்டேன். அவங்க அதே ஷேர் பண்ணி சாப்பிட்டு நிறைய பேர் சப்ளையரே யாரும் இல்லை, சர்வீஸும் கிடைக்கல. ஓகேங்களா? ஒரு வழியாக கோவளம் பீச் வந்துட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஹோட்டலில் என்னடா ஆச்சுன்னா, அதாவது கஸ்டமர் வந்து இறக்கி விட்டேன். ஓகேங்களா? அவன் வெஜிடேரியன் ஹோட்டலு கேட்டான். அவனை இறக்கி விட்டேன். கார் அங்கேயே பார்க் பண்ணிட்டேன். பக்கத்துலேயே நான் வெஜிடேரியன் ஹோட்டலு. ஓகேங்களா? நான் வெஜிடேரியன் ஹோட்டலில் நிப்பாட்டி அவன் என்ன பண்ணான், ரெண்டு மீல்ஸு, வெஜ்ஜு மீல்ஸு, அப்புறம் வந்து சைட் டிஷ் வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டான். ஓகேங்களா? நான் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த ஹோட்டலில் வந்து சப்ளையர் வந்து எப்படின்னா பதிமூணு டேபிளுக்கு நாலு சப்ளையரும் மூணு சப்ளையர் தான். ஓகேங்களா? நாலு சப்ளையரும் மூணு சப்ளையர் தான். அதனால் சர்வீஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். என்னன்னா ரெண்டு மீல்ஸுக்கு குழம்பு, காரக்குழம்பு, ரசம், மோர் எல்லாம் கொடுக்கணும் இல்லைங்களா? ஆனால் ரெண்டு மீல்ஸுக்கு வந்து ஒரு ரெண்டு மீல்ஸு வந்து ரைஸ் கொடுத்துட்டாங்க இலை போட்டு. ஓகேங்களா? ஒரு மீல்ஸுக்கு தான் சாம்பார், ரசம், மோர் எல்லாம் கொடுத்தாங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. நான் இப்போ எங்கடா இருக்கேன்னா கோவளம் பீச்சில் இருக்காங்க. எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் மீன் பிடிக்கிற இடம். நம்ம வண்டி அங்கே இருக்குது. மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. நேற்று பாண்டிச்சேரிலையும் இப்படி தான் தூரி நின்றுச்சு. ஆனால் இங்கே வேலூரில் ஒரு சொட்டு மழை இல்லைங்க. ஆனால் வேலூர் தான்னா மழை பெய்யுது. ஓகேங்களா? அப்புறம் பனி பெய்யுது, அப்புறம் காற்றடிக்குது. ஏங்க எல்லாம் பீச்சில் குளிச்சுன்னு இருக்கிறாங்க. ஓகே, மீன்
वो ड्यूटी कपड़ा चेंज करने गया था गाड़ी में।
गाड़ी लॉक कर दिया, आ गया। ए, पूरा डस्ट ज़्यादा कर दिया,
ओ इधर ही है, ठीक है ठीक है।
डस्ट ज़्यादा कर दिया। क्लीन उधर है ना, उधर चलेगा। क्लीनिंग उधर है, ठीक है, सामने चलेगा।
उधर थोड़ा
हाँ, इधर पूरा डस्ट हो गया ना, उधर सामने चलेगा, उधर क्लीन हो गया। और उधर साइड पूरा क्लीनिंग है,
क्या भइरहेको है।
उधर सामने अच्छा है। आगे ஃபுல்லாக குப்பையாயிட்டு இந்த பக்கம். அந்த பக்கம் நல்லா க்ளீனாக இருக்குங்க. அப்படியே மழை இறங்குது பாருங்க. ஓ, மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இவ்வளோ டஸ்ட்டாக இருக்கும். ஓ அடி. ஆஹா, மீன் பிடிக்கிறாங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய மீன். கிட்டத்தில் போய்க்கோங்க.
பெருமாள் போட்டு நான் எங்க போறேன்?
எவ்வளோ பெரிய மீன்.
திருப்பதி திருப்பதி போனாங்க. திருத்தணி
மீன் மாதிரியாகுது. ஆ, நண்டு. ஆமாம், கச்சிரும் பொழுது.
கஷ்டப்பட்டு
எவ்வளோ பெரிய நண்டு. Colour fish. மீன் பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை. இவ்வளோ குப்பை பாருங்க, எல்லாம் குப்பை தான். ஏன் இப்படி இருக்கிறது? எறா அக்கா, எறா தானேக்கா அது? தெரிலக்கா, கேட்டேக்கா, சாரிக்கா.
நம்ம இங்க மீன்ல கொடுக்குறோம் அக்வாரியத்துக்கு.
என்னென்ன ஃபிஷ் இது தெரியலையா? அக்வாரியம்.
அக்வாரியத்துக்கு மீன் வந்து எந்த மாதிரி மீன்?
இதுல இருந்து ப்ரீட் பண்ணி எடுப்பாங்க.
ఎంతకాలం మాత్రం
இப்போதான் போட்டெல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போதான் போயிட்டு இருக்கு போட்டெல்லாம்.
ஆ, எறா பார்த்தீங்களா? என் கஸ்டமர் அங்கேயே நிற்கிறானா? இங்கேயே நின்றுக்கிறான் போல என் கஸ்டமர். அவன்கிட்ட சொன்னேன் அப்படி போகலாம் வாடான்னு, எங்கே கேட்குறான். மெரினா பீச்சும் இப்படி தான் இருக்குது, கோவளம் பீச்சும் இப்படி தான் இருக்குது. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரிலங்க. நம்ம தூக்கி போடுற குப்பைலாம் மொத்தம் கடலில் தூக்கி போட்டால் ரோட்டில் தான் வரும், கரைக்கு தான் வரும். ஓகேங்களா? மொத்தம் கரைக்கு தான் வரும். ஐயோ ஐயோ, ஷூ நஞ்சிரும் பொழுது. காஞ்சனா படம் இங்கே தாங்க ஷூட்டிங் எடுத்தாங்க. என்னங்க பள்ளம் நோண்டி வச்சுக்கிறாங்க? சின்ன குழந்தையா? ஓகே.
ஜாலியாக விளாண்டுக்கிறாங்க. மழை ஒரு பக்கம் இறங்கிறது. காஞ்சனா படம் ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தாங்க. தர்காவும் இங்கே தான் இருக்குது. காஞ்சனா தர்கா வந்து பேய் வந்து ஒரு கண்ணாடியை பார்த்துட்டு உள்ளே போகும் பார்த்தீங்களா? ஐயோ, ஷூ அழுகாமல் இருந்தால் சரி ஏறிடலாம். ஷூ அழுக்குனால் ஏற முடியாது. ஆமாடி, அங்கே வேற கஸ்டமரு. பாண்டிச்சேரி மாதிரி கல் போட்டாங்க. இப்போது எல்லா ஊர்லேயும் பாண்டிச்சேரி மாதிரி கல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு போட்டோ மட்டும் இதாயிடுச்சு வரேன்.
ஃபுல்லாக மழை இறங்குது. இந்த பக்கம் கொஞ்சம் க்ளீனாக இருக்குது, அந்த பக்கம் கொஞ்சம் தான் தூசியாக இருக்குது, குப்பையாக இருக்குது. ஓகேங்களா? அந்த பக்கம் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த கோயிலில் தான் காஞ்சனா ஷூட்டிங் எடுத்தாங்க. தர்கா எங்கடா? தர்காவை காணோம். இது ஒரு கோயில் இருக்குது. இது என்ன கோயில்னு தெரில. தர்கா இங்கே இருக்குங்க. கரெக்டாக அந்த கோயிலுக்கு அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் அங்கே இருக்கும் தர்கா. நம்ம ஃபஸ்ட்டு கார் பார்க்கிங் இங்கே தான் விடுவோம். இப்போ காலியாக இல்லை, கீழே இறங்கி போயிடலாமா? அப்போ விழுந்துட போகிறோம். கால் வழுக்குச்சு, ஷூவோட கீழே போயிட வேண்டியதான். வேண்டாத வீர விளையாட்டுலாம் விளையாட. ஆஹா, ஷூ வழுக்குது, செம்மையாக இருக்கு. ஆழம் தெரியாத குளித்து கொண்டு இருக்கிறார்கள். எப்படியெல்லாம் பூந்து போயிட்டு இருக்கேன். கஸ்டமர் எங்கேயோ குளிக்க ஆரம்பிச்சானா. எல்லா ஊர்லேயும் கல் போட ஆரம்பிச்சிட்டாங்க போல. நம்ம இப்படி வந்தோமா அப்படி வந்தோமா அப்படிதான் அப்படியே கீழே போயிடலாம். மக்கள் வழுகுது. அப்படியே போக முடியாது போல. இது தண்ணி அலை அடிச்சுனே இருக்குங்க. அந்த அலையிலையும் நடந்து வந்துருக்குறாங்க பாருங்க அக்கா. வேற லெவலில் அக்கா அந்த அலையிலே நடந்து வந்துருக்குறாங்க. நான் கூட அந்த இடம் ஆழமாக இருக்கும்னு நினச்சேன். கி மேர ஆ கயா जाली छोटा पीपल एंजॉय कर दिया.
सर कितना बढ़िया है, अंदर कर दिया ना, पूरा पानी आ गया।
ये फ्रेश वाला है।
हाँ पीस, हाँ फ्रेश, पूरा पीस है, फ्रेश है, बहुत बढ़िया फ्रेश। எல்லாம் மீன் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறாங்க இங்கே தான். ஜாலியாக பண்ணுங்கிறான் பாருங்க ஒருத்தன். யாருமே இல்லை, தனியாக பறந்துனுங்கிறான். ஹாய்டா குட்டி பையா, உனக்கும் தனிமை எனக்கும் தனிமை. அம்மா எவ்வளோ குப்பை பாருங்க கடல்ல. சே, ஏன்னா இப்படி பண்ணுறாங்கன்னே தெரிலங்க. நான் என்ன நானே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இன்னும் பிசு பிடிக்கலாங்க, பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. மழை இறங்குது, இறங்கிடுச்சு இறங்கிடுச்சு. கோவளம் பீச் முடிச்சுட்டு எங்கடா போக போகிறேன்னா நேராக ராஜீவ்காந்தி தான் போகணும். ஆனால் டைம் வந்தால் பார்க்கலாம், ஓகேங்களா? இல்லைனா இல்லை, நேராக வேலூர் விட வேண்டியதுதான். ஹவுஸ் ஃபுல்லுங்க இன்றைக்கி. ஆனால் என்னென்னா கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை.